அகிலம் போற்றும் அலங்கார அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று நாம் மகிமையின் மறை உண்மைகளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு மரணத்தை வென்று உயிர்த்தெழுந்த நிகழ்வு வழியாக ஒவ்வொரு துன்பமும் புதிய வாழ்வின் தொடக்கம் என்பதை நினைவுபடுத்துகின்றது. ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்ற நிகழ்வு நம் உண்மையான இல்லம் விண்ணகம் என்பதை நினைவுபடுத்துகின்றது. பெந்தகோஸ்தே நாளில் திருத்தூதர்கள் மீது தூய ஆவியார் இறங்கிய நிகழ்வு நம் தினசரி வாழ்வில் தூய ஆவியார் நம்மை வழிநடத்துகிறார் என்பதை நினைவுபடுத்துகின்றது. அன்னை மரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிகழ்வு நாமும் அவரைப் போல் பரிசுத்தமான வாழ்வு வாழ அழைக்கின்றது. அன்னை மரியா விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்ட நிகழ்வு தாழ்மையின் பரிசு விண்ணகம் என்பதை நினைவூட்டுகின்றது. ஒட்டுமொத்தமாக இந்த மகிமையின் மறை உண்மைகள் நம் பாவ வாழ்விலிருந்து மனம் திரும்பி விண்ணக வீட்டிற்கு நுழைய தயார் செய்ய நமக்கு அழைப்பு விடுக்கின்றது.